வந்து ஒரு கரியர் கைடன்ஸ், அதாவது தொழில் வழிகாட்டல் என்று சொல்லுவோம். அதாவது மட்டக்களப்பு மஞ்சந்தூரா தொழில்நுட்ப கல்லூரியில் நடைபெறுகிற விவசாய பாடநெறிகள் தொடர்பானது. இந்த விவசாய பாடநெறிகள் பல நடைபெறுது. ஆனால் இது இன்னும் கொஞ்சம் அதாவது வெளியில் உள்ளவர்களுக்கு பலருக்கு தெரிய வேண்டுமென்றதுக்காக தான் இந்த காணொலியை நாங்கள் செய்கிறோம். அந்த வகையில் மட்டக்களப்பு தொழில்நுட்ப கல்லூரியினுடைய அதிபர் சோமசூரியம் அவரோட நான் இப்போ நிற்கிறேன். அவரோட சேர்ந்த மாணவர்கள் எல்லாரும் இருக்கிறாங்க. இவங்க வந்து plant and nursery development assistant, field assistant agriculture என்று ரெண்டு வகையான பாடநெறி செய்கிறாங்க. அதாவது plant and nursery development assistant, அதாவது தாவர நாற்று மேடை அபிவிருத்தி உதவியாளர், தாவர நாற்று மேடை அபிவிருத்தி உதவியாளர். அது வந்து NVQ level வந்து 4, அதாவது டிவிசியால் கொடுக்கப்படுற, டெர்ஷரி வொகேஷனல் எடுகேஷன் கவுன்சிலால் கொடுக்கப்படுற, தேசிய தொழிற்கல்வி ஆணைக்குழுவால் கொடுக்கப்படுற NVQ 4 என்ற சான்றிதழ். Plant and nursery development assistant, அதாவது தாவர நாற்று மேடை அபிவிருத்தி உதவியாளர் என்கின்ற பாடநெறி. அதே போல் ஃபீல்டு அசிஸ்டன்ட் அக்ரிகல்ச்சர், கள உதவியாளர் விவசாயம் என்கின்ற ரெண்டு பாடநெறிகள் இங்கே ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அது சம்பந்தமாக தான் இப்போ நாங்கள் தொடர்ந்து அறிவிக்கிறோம். இப்படி பார்க்கக்குள்ள சின்ன சின்ன ஃபார்ம் எல்லாம் இருந்து சின்ன சின்ன இடங்கள் எல்லாம் பெரிதாக்கி இப்போ வந்து கிட்ட பார்க்கக்குள்ள எங்கே பார்த்தாலும் பச்சை பச்சை பசியில் என்று காட்சி வைக்கக்கூடிய அளவில் ஒரு அளவுக்கு மாற்றி வராங்க. அந்த வகையில் எங்களோட தொழில்நுட்ப கல்லூரியின் அதிபர் தான் பின்னும் முன்னு நிற்கிறாரு. அப்படி பார்த்தோம்னு சொன்னால் இப்போ வந்து பார்க்கக்குள்ள இப்போ வந்து பார்த்தோம்னா இந்த தோட்டத்தை வந்து செய்கிறதுக்கு இங்கே மூணு பேர் நிற்கிறாங்க, மூணு பேர் நிற்கிறாங்க மாணவர்களோட. இவங்க மூணு பேரும் வந்து NVQ 4 செய்து 5 வந்து செய்து 6 வந்து சம்மாந்துறை தொழில்நுட்ப கல்லூரியில் எனது மாணவர்களாக இருந்து சம்மாந்துறை தொழில்நுட்ப கல்லூரியில் HNDAPT, high national diploma in agriculture production technology, HNDAPT, NDAPT, high national diploma in agriculture production technology என்கிற பாடநெறியை முடிச்சு அதுக்கு பிறகு இவங்க இப்போ நாங்கள் நினைக்கிற பட்டப்படிப்பு செய்கிறாங்கன்னு சொல்லி அப்படி பார்க்கக்குள்ள இவங்க மூணு பேரும் தான் இப்போ இந்த மாணவர்களோட வழி நடத்துகிறாங்க. அப்படி பார்க்கக்குள்ள நம்முடைய சதுனிஷா பார்த்தோம்னு சொன்னால் இவ வந்து கோட்டைக்கல்லாறு சேர்ந்தவ சதுனிஷா கோட்டைக்கல்லாறு. அதே போன்று ஜெயா கண்ணங்குடா ஜெயா கோட்டைக்கல்லாறு சதுனிஷா. அதே மாதிரி இந்த ஊர் காரைதீவு ஹம்சலா சிரிக்குது, ஏதோ சொல்ல போகிறேன்னு சொல்லி நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். ஆகவே ஹம்சலா எல்லாம் மூணு பேருமே மிக்க நல்லாக அங்கே சம்மாந்துறை டெக்னாலஜியில் மிகவும் கஷ்டப்பட்டு வந்து படித்து 4 செய்து 5 செய்து 6 செய்து இப்போ இங்கே வந்து வருகை விரிவுரையாளராக வந்திருக்கிறாங்க. அதிபர் சோமசூரியத்தில சுவாரஸ்யம் பேரில் அவர்கள் மூணு பேரும் இங்கே வந்து படி வகுப்புகள் செய்கிறாங்க. அவங்க மாணவர்களோட மிக்க அன்பாக இருக்கிறாங்க. அப்படி வரக்குள்ள அதிபர் சோமசூரியம் அவர்கிட்ட கொஞ்சம் கேட்போம் வந்து, சார் கொஞ்சம் மாறீங்களா அவரது? இப்போ வந்து பார்த்தோம்னு சொன்னால் இந்த கோர்ஸ் வந்து இந்த பிளான்ட் நர்சரி, ஃபீல்டு அக்ரிகல்ச்சர் ஆகிய இந்த ரெண்டு பாடநெறிகளிலேயும் நீங்கள் முதலில் ஆரம்பித்த பாடநெறிகள்
நாங்கள் தொழில்நுட்ப கல்லூரியில் முதலாவதாக பிளான்ட் அண்ட் நர்சரி கோர்ஸ் ஆரம்பிச்சினாங்க. அது 2022இல், அதாவது நான் அக்கரைப்பற்றில் இருந்து மட்டக்களப்புக்கு தொழில்நுட்ப கல்லூரிக்கு அதிபராக வந்த வேளையில் எங்களுக்கு அக்கரைப்பத்தில் நாங்கள் அந்த செய்த அனுபவத்தை அடிப்படையாக வைத்து முதலாவதாக இந்த பிளான்ட் அண்ட் நர்சரி கோர்ஸை மட்டக்களப்பில் ஆரம்பிச்சினாங்க. அதில் அந்த வருடம் 2 பேட்சஸ் நாங்கள் 2022இல் செய்த நாங்கள். பிறகு 2023இல் இந்த கற்கை நெறியை நாங்கள் 2023இல் நாங்கள் இந்த கோர்ஸ் நான் திரும்பவும் அக்கரைப்பத்துக்கு சென்ற வேளையில் அங்கே இங்கே நடத்தப்படலை, 23இல் இது நடத்தப்படலை. திரும்பவும் 2024இல் நான் இங்கே வந்து இந்த கோர்ஸ் திரும்பவும் ஆரம்பித்தேன் நாங்கள். அது பிரச்சனை இல்லை, ஃபோர்த்தில் 2024இல் நான் இங்கே வந்து திரும்பவும் இந்த கோர்ஸை தொடங்கினாங்க. அப்புறம் 2025இல் இந்த ஃபீல்ட் ஐசன் அக்ரிகல்ச்சர் என்ற இந்த கோர்ஸையும் இங்கே தொடங்கி இப்போ ஒவ்வொரு இப்போ எங்கள்கிட்ட படித்த பிள்ளைகள் சம்மாந்துறை தொழில்நுட்ப கல்லூரியில் NVQ level 5 டிப்ளோமாவும் கற்கநெறி பயின்று கொண்டிருக்காங்க. இப்போ நான் நினைக்கிறேன் அவங்க 5 படித்து செகண்ட் செம்மில் இருப்பாங்க எங்கள்கிட்ட இங்கே படித்த பிள்ளைகள். அதே போல் 2024லையும் படித்த பிள்ளைகள் இப்போ அங்கே போய் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. எங்கள்கிட்ட ஓஜேடி எல்லாம் முடித்து NVQ level 4 சான்றிதழ் எடுத்துகிட்டு அங்கே போய் படித்து கொண்டிருக்கிறாங்க. அது உண்மையில் எங்களோட பிள்ளைகளுக்கு மட்டக்களப்பு மாவட்ட பிள்ளைகளுக்கு ஒரு வாய்ப்பு. இல்லாட்டி அவங்க அங்கே போய் படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்காது. இங்கே நாங்கள் அந்த லெவல் 4 முடிச்சுட்டு அவங்கள நாங்கள் இப்போ அங்கே லெவல் 5க்கு போய் படிக்கிறதுக்கான ஒரு அடிப்படையான வசதியை செய்து கொடுத்துருக்கிறோம். இப்போ இந்த வருடமும் 2025லையும் 60 மாணவர்கள் இங்கே plant and nursery field science agriculture என்ற இந்த கோர்ஸில் படித்து கொண்டிருக்கிறாங்க. இந்த ரெண்டாவது பேட்சுக்குரிய மாணவர்களுக்கான உள்வாங்கிறதுக்கான நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்குது.
இவங்க 3 பேரும் நீங்கள் விபிஆ இருக்கக்குள்ள சம்மந்துறையில் படிச்ச மாதிரி தான் எனக்கு ஞாபகமாக இருக்குது.
அதாவது நான் சம்மாந்துறை தொழில்நுட்ப கல்லூரியில் 2018 காலப்பகுதியில் வைஸ் பிரின்சிபலாக இருந்தேன். நான் அந்த காலப்பகுதியில் அங்கே இந்த டிப்ளோமா கற்கை நெறி சிறப்பாக நடைபெற்றது. அந்த வேளையில் கற்ற இந்த மாணவர்கள் இப்போ NVQ level 5, 6 எடுத்து இப்போ அவங்க இங்கே இதை தொடர்றதுக்கான இங்கே போதனாசிரியர்களாக வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சிருக்குது. ஏனென்றால் எங்களுடைய தொழில்நுட்ப கல்லூரி பயிற்சி திணைக்களத்திலேருந்து படித்து NVQ level 5, 6 எடுத்த எங்களுடைய அவுட்புட் இப்போ அவங்கள பயன்படுத்தி தான் நாங்கள் இங்கே அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குற அடிப்படையில் இந்த கோர்ஸ் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
இதே போல் இப்போ எங்கள்கிட்ட படிக்கிற மாணவர்களும் தொடர்ச்சியாக என்விக்கு லெவல் 5, 6 என்று வரக்குள்ள இலகுவாக வேலை வாய்ப்புகளை பெறக்கூடியதாகவும், அதாவது விவசாயத்துறை சார்ந்த துறைகளில் வேலை வாய்ப்பு எடுத்துக்கொள்வது, அதாவது விவசாய விரிவாக்கல் உத்தியோகத்தர், மற்றது இதே போல் விவசாயத்துறை சார்ந்த தனியார் துறை, மற்றது அரசு துறைகளில் வேலை வாய்ப்பு எடுக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கிறோம் என்ற காரணத்தாலேயும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இலவசமாகவும் அதே நேரம் மாணவர்களுக்கு நிபுணதாஸ் சபி என்ற அடிப்படையில் கொடுப்பனவும் வழங்கி இங்கே இந்த நடத்தப்படுற இந்த கற்கநெறியை எமது மாவட்ட மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மாணவர்களை 6 மாத கால பகுதிக்குள்ளே இங்கே வந்து இந்த என்விக்கு லெவல் 4 சான்றிதழை எடுத்து தொடர்ச்சியாக 5, 6 என்று போவதற்கான அந்த வாய்ப்புகளை எமது பிள்ளை மாவட்ட மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் இதை அறிந்து செயற்படுத்திக் கொள்ள வேண்டும். நாங்கள் இங்கு நாட்டுக்களை உற்பத்தி செய்து இந்த கற்கநெறி மூலமாக எமது மக்களுக்கு விற்பனை செய்து கொண்டிருக்கின்றோம். அதேபோல் விவசாய ரீதியாக எங்களுடைய உற்பத்திகளை நாங்கள் உற்பத்தி செய்து விற்பனை செய்து கொண்டிருக்கின்றோம். எங்களிடம் வருகின்ற இந்த மாணவர்கள் சுயதொழில் ரீதியான உற்பத்திகளையும் தங்களது சமூகத்தில் அல்லது கிராமங்களில் செய்வதற்கான ஆளுமையையும் இந்த கற்கநெறி முடிவில் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு அவர்களுக்கு இருக்கின்றது. இந்த 2024 கல்வி கற்ற பிள்ளைகளில் நான் நினைக்கின்றேன் கிட்டத்தட்ட 20க்கு மேற்பட்ட பிள்ளைகள் இந்த 2025 என்விக்கு லெவல் 5க்கு சம்மாந்துறை தொழில்நுட்ப கல்லூரியில் போய் இணைந்திருக்கிறார்கள்.
அதாவது போகிற விட வந்தாக்களை நீங்கள் தற்போது சம்மாந்துறைக்கு பதிவு செய்கிறதுக்கு அனுப்பி இது வந்து நான் நினைக்கிறேன் 6 மாதம் அந்த பாடநெறியில் காலம் அந்த 6 மாதம் நினைக்கிறேன், 6 months வந்து அதுக்கப்புறம் NVQ OJT ட்ரைனிங்க்கு அனுப்புவீங்க.
அனுப்பியிருக்கு OJT.
இந்த ஓஜேடி ட்ரைனிங் உங்களோட மாணவர்கள் தற்போது எந்தெந்த இடங்களில் பயின்று வராங்க?
பொதுவாக எமது கல்லூரியில் முடித்த மாணவர்கள் கூடுதலாக கிழக்கு பல்கலைக்கழகத்தின் விவசாய பீடத்தின் பீடம் சார் அங்கேயும் அதிலேயும் கூடுதலாக பயிற்சிகளை பெறுறாங்க. அதே போல் மாவட்ட விவசாய திணைக்களத்துக்கு கீழே இருக்கிற விரிவாக்கல் நிலையங்கள்லையும் கூடுதலான மாணவர்கள் இந்த பயிற்சிகளை பெற்றுக்கொண்டிருக்கிறாங்க. இதை விட விவசாயத்துறை சார்ந்த தனியார் துறைகள்லையும் இந்த அதாவது நர்சரிகள் செய்கிற இடங்கள்லையும் எங்களுடைய மாணவர்கள் கூடிய அளவு இந்த பயிற்சிகளை பெற்று ஓஜேடி சிறப்பாக முடித்து என்விக்கு சான்றிதழை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு நிலை இருக்குது.
சொன்னாரு 4. அப்போ இங்கே வந்து இப்போ திரும்ப ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். நான் நினைக்கிறேன் ஜூலை மாதம் 1ஆம் தேதி நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க.
அதாவது இந்த
2 பேர் 60 மாணவர்கள் சேர்த்து கொள்ளப்பட இருக்கிறீங்க. என்ன 2 பாடநெறிகளுக்கும் plant and nursery development assistant, field assistant agriculture ஆகியதுக்கு 60 மாணவர்கள் எடுத்துக்கொள்ள போறீங்க. 2 பாடநெறியும் வந்து ஜூலை மாதம் ஆரம்பிக்கப்பட இருக்குது. அதை பற்றி சொல்லுங்க.
அதாவது எங்களுக்கு அதாவது முதலாவது தொகுதி மாணவர்களுக்கான பாடங்கள் இந்த ஜூன் மாதத்துடன் முடிவடைந்து எதிர்வரும் ஜூலை மாதத்தில் இரண்டாவது தொகுதி மாணவர்கள் நாங்கள் உள்வாங்க இருக்கின்றோம். ஆகவே காப்போத்த சாதாரண தரம் படித்த மாணவர்கள், காப்போத்த உயர்தரம் படித்த மாணவர்கள், பல்கலைக்கழகம் அனுமதி கிடைக்காத மாணவர்கள், அதாவது கூடுதலாக என்ன அதாவது குறித்த விவசாயம் சார்பான துறைகளில் மேற்கொண்டு படிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற மாணவர்கள் இலகுவாகவும் விரைவாகவும் இந்த NVQ level சான்றிதழை 6 மாத காலப்பகுதிக்குள் இங்கே கல்வி கற்று OJTயை முடித்து எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
Saamythamby Ravindran. Ravindran.
உண்மையில் அன்பார்ந்த பெற்றோர்களே, நீங்களது பிள்ளைகளை வீட்டில் நீங்கள் வைத்திருப்பதன் மூலமாக அவர்களுடைய காலம் வீணடிக்கப்படும், எதிர்காலம் வீணடிக்கப்படும். ஆகவே எமது மட்டக்களப்பு தொழில்நுட்ப கல்லூரியானது மிகவும் வசதியாகவும் வாய்ப்புகளாகவும் மற்றது இலகுவாக வந்து போகக்கூடிய ஒரு இடத்திலேயும் இருக்கின்றது. ஆகவே இதுவரையும் விண்ணப்பிக்காத யாரும் மாணவர்கள் இருந்தாலும் உடனடியாக எதிர்வரும் வாரத்துக்குள் இங்கு வருகை தந்து இந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து இந்த கற்க நெறிகளில் இணைந்து கொள்ளலாம். முக்கியமாக இந்த plant and nursery, field assistant agriculture ரெண்டுமே 6 மாதம். ஒரு மாதத்துக்கு 5000 ரூபாய் நிபுணதா சிசுதவி என்ற அடிப்படையில் இந்த மாணவர்களுக்கான கொடுப்பனவு வழங்கப்படும். 6 மாதங்கள் கற்க நெறி. ஆகவே இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். என்னென்று சொன்னால் எங்களுக்கு இந்த விடயங்கள் அதிகமானோருக்கு தெரியாது என்ற ஒரு நிலை இருக்கின்றது. இதை விண்ணப்பிக்கலை என்று சொல்லி சிலர் யோசித்து கொண்டிருக்கலாம். ஆகவே ஏற்கனவே விண்ணப்பிக்காது விட்டாலும் உடனடியாக எமது தொழில் வழிகாட்டல் பிரிவுக்கு வருகை தந்து விண்ணப்ப படிவங்களை பெற்று உடனேயே எமது கல்லூரியில் இணைந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். உண்மையில் எமது நாட்டின் விவசாயத்துறை சார்ந்த விவசாயத்தோடு அண்டிய ஒரு நாடு. எதிர்காலத்தில் விவசாயத்துறை சார்ந்த வேலைவாய்ப்புகளை அரசாங்கம் வழங்க இருக்கின்றது. பொதுவாக உங்களுக்கு தெரியும், இந்த அரசு துறைகளில் விவசாய விரிவாக்கல் உத்தியோகஸ்தர் போன்ற பதவிகளை எதிர்காலத்தில் இந்த அரசாங்கம் உள்வாங்க இருக்கின்றது. கடந்த வாரத்திலும் 30,000க்கு மேற்பட்ட அரசு உத்தியோகஸ்தர்களை உள்வாங்க இருப்பதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. ஆகவே அன்பார்ந்த மாணவர்களே, பெற்றோர்களே, இந்த இலகுவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய இந்த NVQ level 4 சான்றிதழை எமது கல்லூரியில் கல்வி பயில்வதன் மூலம் இலகுவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கு. முக்கியமாக இந்த plant and nursery, field assistant agriculture இந்த 2 கோர்சஸுக்கும் எமக்கு மாணவர்களை மேலதிகமாக சேர்த்துக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்ற காரணத்தினால் உடனடியாக எதிர்வரும் வாரத்திற்குள் எமது கல்லூரிக்கு வருகை தந்து விண்ணப்ப படிவங்களை பூர்த்தி செய்து இணைந்து கொள்ளுமாறு மிகவும் அன்பாக கேட்டுக்கொள்ளும்.
அதாவது பார்க்க போனால் இங்கே வந்து மட்டக்களப்பு தொழில்நுட்ப கல்லூரியில் அகல திறந்திருக்கின்ற கதவுகள் விவசாயத்துக்காக. அதான் நம்மளோட பணிப்பாளர் நாயகர் மிஸ் ஜகத் அவர்களுடைய அனுசரணையோட அதாவது சம்மாந்துறை மட்டக்களப்பு தொழில்நுட்ப கல்லூரியில் விவசாய பாடநெறிகளுக்காக இந்த கதவுகள் வந்து அகலமாக திறக்கப்பட்டிருக்கு என்று சொல்லலாம். அந்த வகையில் plant industry development system, field assistant agriculture, NVQ level 4 ரெண்டு பாடநெறிகள் நடக்குது. அந்த பாடநெறிகளை நீங்கள் இருவரும் ஜூலை மாதம் 1ஆம் தேதி ஆரம்பிக்க இருக்கிறீங்க. ஒரு பாடநெறிக்கு 30 மாணவர்கள் வீதம் 60 மாணவர்களை நீங்கள் சேர்த்துக் கொள்ளப்படுவது கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது மாத்திரமில்லை, இவங்களுக்கு வந்து தற்போது பாடநெறி ஆரம்பிக்கப்பட்டு நடக்கக்கூடிய அக்ரிடியேஷன் சம்பந்தமாக NIT TVC tertiary vocational education கவுன்சிலிருந்து அது தொடர்பையான உயர் அதிகாரிகள் இங்கே வந்திருந்தவங்க, அவங்களும் சில சில விடயங்களை சொல்லிட்டே இருந்தவங்க. ஆகவே நான் நினைக்கிறேன் எதிர்காலத்தில் உங்களுக்கு வந்து ஒரு படி ஃபீல்டு ஒன்று அமைய இருக்கிறது. அதுக்குரிய இதை படி ஃபீல்டு ஒன்று செய்கிறதுக்குரிய விடத்தை நாங்கள் தெரிவு செய்து அதை நாங்கள் தெரிவு செய்ய இருக்கிறோம். அது சம்பந்தமாக நான் உங்களோட காலையில் கதைக்கிறேன். அது மாத்திரமல்ல, நம்மளுக்கு ஒரு 2 வீல் டிராக்டர் ஒன்று தேவை. அந்த 2 வீல் டிராக்டருக்குரிய விடயத்தையும் நீங்கள் ரிக்வெஸ்ட் மூலம் பணிப்பாளர் நாயகத்துக்கு அனுப்புறீங்கன்னா அவரும் அதுக்கு உதவி செய்வார். அப்படி இருக்கக்குள்ள நான் இப்போ கதைச்சு பார்ப்போம் வந்து நம்மட பாப்போம் சதுனிஷா வருகை விருந்தியாளர் சதுனிஷாவோட கதைச்சு பார்ப்போம். என்ன கதைச்சு பார்ப்போம். படத்துக்கு வாங்க கொஞ்சம். சதுனிஷா இவ வந்து கோட்டைக்கல்லாறு சதுனிஷான்னு சொல்லுவாங்க. வந்து மட்டக்களப்பு சம்மாந்துறை டெக்னோ காலேஜில் HNDAPT படித்தவ. அந்த வகையில் இவ வந்து ஆரம்ப காலத்திலேருந்து மாணவி. அந்த வகையில் எனக்கு நல்லா தெரியும். அதன் அடிப்படையில் தான் நான் சோமசூரியன் சார்கிட்ட சொல்லி சம்மாந்துறையில் உள்ளாக்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, அங்கே படிக்காக்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்கன்னு சொல்லி நான் அந்த அனைவரையும் சேர்த்து கொண்டேன்னா அதில் நான் எதை கேட்கணும் அதுக்கு இல்லைன்னு சொல்ல மாட்டார் சோமசூரியன் சார். அப்போ ஆகவே அவரும் அங்கிருந்தவர் என்னபடினால் அவருக்கு தெரியும். நல்லவர்களை தான் நான் தெரிவு செய்திருக்கணும்னு அந்த வகையில் அடுத்த அவங்க மாணவர்கள் கட்டுப்பாடாக இந்த பாடநெறியை நடத்தி கொண்டிருக்கிறாங்க. அந்த வகையில் சதுனிஷா, இப்போ இந்த பாடநெறிக்கு இப்போ 2 பேட்ச், நீங்கள் எத்தனை பேட்சை முடிக்கி அனுப்பியிருக்கிறீங்க? இதுவரையில் 2 பேட்சையும் படித்து ஆக்களை அனுப்பிட்டீங்க.
ரெண்டு
அவங்க வந்து OJT training செய்கிறாங்க.
ஓஜேடி ட்ரைனிங்.
நீங்கள் வந்து இப்போ வெளியில் உள்ள மாணவர்கள், அதாவது இப்போ நீங்கள் 2 பாடநெறிகளுக்கு 60 மாணவர்கள் சேர்த்துக்கொள்ளப்பட இருக்கு. அந்த மாணவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல போறீங்க? வெளியில் ஏஎல் படிச்சிருக்கிற OL படிச்சிருக்கிற மாணவர்களை நாங்கள் இங்கே கொண்டு வரோம், அதுக்கு நீங்கள் என்ன சொல்ல போறீங்க?
ஓஎல் கற்று இருக்கிற மாணவர்கள், அதோடு மட்டுமல்லாது ஏஎல் பயின்ற மாணவர்கள் அனைவரும் இது ஒரு அரிய வாய்ப்பு அவர்களுக்கு. இந்த விவசாய பாடநெறியில இரு பாடநெறிகள் மஞ்சந்தொடுவா தொழில்நுட்ப கல்லூரியில நடந்து கொண்டு வருகிறது. ஒன்று ஃபீல்டு அசிஸ்டன்ட் அக்ரிகல்ச்சர், அடுத்தது plant and nursery development assistant. அந்த இரு கற்கை நெறிகளையும் நீங்கள் பயின்று அதன் பின்னர் HNDAPT NVQ level 6 வந்து சம்மாந்துறை தொழில்நுட்ப கல்லூரியில பெறுறது 5 and 6 வந்து சம்மாந்துறை தொழில்நுட்ப கல்லூரியில பயில்வதற்கான உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும்.
5 and 6.
அதன் பின்னர் நீங்கள் பிஎஸ்சிக்குரிய ஏதாவது ஒரு பட்டப்படிப்பையும் தொடர்ந்து கொள்ளலாம். இந்த NVQ 4 முடிக்கிறதன் மூலமா நீங்க வந்து 5 and 6 முடித்து அதன் பின்னர் ஒரு பட்டப்படிப்பை தொடர்றதுக்கான சந்தர்ப்பமாக இருக்கும். அதோடு மட்டுமல்லாது NVQ level 6 உடனும் நீங்கள் தொழில் வாய்ப்பை பெற்றுக்கொள்றதுக்கும் உதவியாக இருக்கும்.
இப்போ வந்து இப்போ இந்த மாணவர்கள் 60 பேர் எடுக்கணும். நாங்கள் என்ன 60 பேர் கொஞ்சம் பேர் வந்து விண்ணப்பிச்சிருக்கிறாங்க, வந்திருக்குது. இப்போ பல மாணவர்கள் இருக்கிறாங்க வெளியில். இப்போ அவங்கள நீங்கள் உள்ளுக்கணும்னு சொன்னால் நீங்கள் ஒரு கரியர் கைடன்ஸ் செக்ஷனில் உள்ள ஒரு அதிகாரி என்று நினச்சி கொள்ளுங்களேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க அவங்களுக்கு?
இது வந்து இந்த கோர்ஸ் வந்து நிறைய பிள்ளைகளுக்கு தெரியாமல் இருக்குது. நீங்கள் இந்த NVQ level 4 வந்து பயின்று அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் 5, 6 செய்கிறதுக்கு இது ஒரு அத்திவாரமான கோர்ஸாக இருக்கும். நீங்கள் படித்து முடித்து வீட்டில் இருந்து இருக்காமல் இந்த NVQ level 4 கோர்ஸை வந்து இங்கே பயின்றதன் மூலம் நீங்கள் NVQ 4 இருந்து NVQ level 7 வரையும் உங்களோட கல்வி தரத்தை உயர்த்துறதுக்கு இது ஒரு சந்தர்ப்பமாக இருக்கு.
அவை நம்ம பார்த்தோம்னு சொன்னால் அந்த சம்மந்திர டெக்னோ காலேஜில் அவங்க இருந்த காலத்தில் வந்து இந்த ஆங்கில மொழி மூல பாடநெறி அவங்க வரக்குள்ளே வந்து ஆங்கிலம் என்று வந்தவர்கள் என்று ஆங்கிலத்தில் படிப்பிக்கும் அளவுக்கு கூட அவங்க டேலண்டை பெற்றிருக்கிறாங்க. அது மாத்திரமில்லை, இவங்க வளர்த்து கொண்ட ஆளுமை என்னன்னு சொன்னால், சம்மாந்துறையில் இவங்க வளர்த்து கொண்ட ஆளுமை நான் வளர்க்க வைத்த ஆளுமை என்னன்னு சொன்னால், அதாவது நான் இவ்வாறு இருந்து பேட்டி கொடுக்குற அளவுக்கு அவங்க கதைக்க தெரிஞ்சுட்டு, அவங்களுக்கு விஷயங்கள் தெரிஞ்சுட்டு, அதே மாதிரி ஆங்கிலத்தில் பாடநெறியை பூர்த்தி செய்து அவ இப்போ பட்டப்படிப்பு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறீங்களா? பிஎஸ்சி எந்த யூனிவர்சிட்டியில்? பயம்பை யூனிவர்சிட்டியில் இப்போ அடுத்த பட்டப்படிப்புக்கு பிஎஸ்சிக்கு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறவ. அந்த வகையில் அவங்க ஒரு ஆளுமையை வளர்த்து கொண்டு தாங்க. அந்த ஆளுமையின் அடிப்படையில் அவங்க இப்போ எதுக்கும் செய்கிறதுக்கு அடுத்த டிப்ளமாவுக்கு படிப்பிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. அவை அவங்களோட டிகிரிக்கு படித்து அடுத்த முதுமானி பட்டங்களை பெற்று அவங்க எதிர்காலத்தில் பெரிய துறைகளில் போகக்கூடாது. என்னென்னு சொன்னால் அவ்வளோ ஊரும் வந்து சாதாரணமான ஊரில் கல்வியார் கல்லார் என்று சொல்லுவாங்க. அவ எதிர்காலத்தில் அவ நல்ல ஒரு பாதையில் செல்ல வேண்டும் என்று வாழ்த்துக்களை தெரிவித்தனா. அடுத்து இன்னும் 2 பேர் நிற்கிறாங்க பெரிய விரிவுரையாளர். ஒரு ஆள் வந்து அடுத்த ஆள் வந்து நம்மளோட அதாவது எனது மண் காரைதீவை சேர்ந்த கம்சலா நகுலேஸ்வரன். நகுலேஸ்வரன் தானே? கம்சலா நகுலேஸ்வரன். என்ன சொல்ல போறீங்க வெளியில் உள்ள மாணவர்களுக்கு?
உள்ள மாணவர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டுக்கான செகண்ட் பேட்ச் வந்து இந்த மாத காலப்பகுதியில் உள்வாங்கப்பட கொண்டிருக்குது. இது அநேகமான மாணவர்களுக்கு இது தெரியாத மாதிரி இருக்குது. அதால் பிள்ளைகள் வந்து ஓஎல் ஏஎல் எடுத்துட்டு இருக்கிற பிள்ளைகள் வந்து அடுத்தது வந்து அடுத்த மேற்படிப்பை தொடர்றதுக்கு அவங்களோட பொது பரீட்சைகள் மார்க்ஸ் வந்து காணாமல், ரிசல்ட் வந்து காணாமல் இருக்கிற ஆட்கள் வந்து என்விக்யூ மூலமாக இந்த ஃபவுண்டேஷன் கோர்ஸை முடிச்சுட்டு, அக்ரிகல்ச்சர் ஃபவுண்டேஷன் கோர்ஸை முடிச்சுட்டு 5, 6 தொடர்ந்து அதனூடாக NVQ 7 வரையும் அவங்க டிகிரி வரையும் பெற்றுக்கொள்ளலாம். அதுக்கு இது ஒரு அத்திவாரமாக அமையும் மாணவர்கள் வந்து.
நீங்கள் டிகிரிக்கு இப்போ தற்போது செய்கிறீங்களா? ரெஜிஸ்டர் பண்ணிக்கிங்களா? எங்கே? பயம்பா யூனிவர்சிட்டியில் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிங்க. ஆனால் நான் கேள்விப்பட்டேன் நீங்கள் லண்டனுக்கு போக போகிறீங்க. இப்போ லண்டனுக்கு போகிறதா இல்லை பயம்பாவில் டிகிரி செய்கிறதா?
செய்கிற இங்கே விட்டால் அப்புறம் அங்கே போய் செய்கிற அதுக்கு அத்திவாரமாகத்தான் இப்போ அதை செய்திருக்கிறீங்க. என்ன வந்து நீங்களும் பெரிய அதாவது அந்த காலத்தில் சம்மாந்துறையிலே நீங்கள் இப்போ அக்ரிகல்ச்சர் செய்த காலம்னு சொல்லக்குள்ள நீங்கள் 3 பேரும் தான். அதாவது முள் நிறைந்த காட்டில் மலர்ந்த ரோஜா மலர் என்று சொல்லலாம். மனிதர்கள் நிறைந்த நாகாட்டில் மகத்தான ஒரு டிப்ளோமா பட்டதாரிகளாக நீங்கள் உருவாக்கிறீர்கள். ஆகவே முள் நிறைந்த காட்டினுள் ரோஜா மலர் ஒன்று மலரும் போது அதனை பார்த்து மனம் மகிழ்கின்ற மனிதர்கள் மத்தியிலே மனிதர்கள் நிறைந்த நாகாட்டிலே மகத்தான டிப்ளோமா பட்டதாரிகளாக வந்திருக்கீங்க. அவ்வாறு அந்த டிப்ளோமா பட்டதாரிகளை இன்னும் ஒரு ஆளோட பாப்போம். இவன் வந்து கண்ணங்குடா ஜெயான்னு சொல்லி எனக்கு அந்த காலத்துல இருந்து தெரியும். கண்ணங்குடாவில இருந்து சம்மாந்துறை டெக்னாலஜிக்கு வந்து டிப்ளமா செய்த ஜெயா. அவ என்ன மாதிரி இந்த மாணவர்களுக்கு என்ன சொல்ல போறீங்க? புது பச்சியில் 60 பேர் ஆக்கள் இன்னும் எடுக்கணும், நாங்கள் என்ன சொல்ல போறீங்க?
என்னன்னு சொன்னா இப்ப வந்து நிறைய இடத்த காசு கொடுத்து போய் படிக்கிறாங்க பிள்ளைகள் வந்து. ஆனா எங்களோட தொழில்நுட்ப கல்லூரியில வந்து மாதம் 5000 கொடுத்து கோர்ஸ் வந்து இலவசமா நடத்தப்படுகிறது. ஏன்னா அனைத்து மாணவர்களும் வந்து இந்த இலவச கல்வியை பெற்று சிறந்த ஒரு தொழில் வழிகாட்டில் ஈடுபட வேண்டும் என்று அனைத்து மாணவர்களையும் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்கள் இப்போ தற்போதைக்கு என்ன செய்து கொண்டிருக்கீங்க?
தற்போது வந்து HND முடிச்சிட்டு ஹம்பாந்தோட்டையில வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கேன்.
நம்ம தொடையில் வந்து டிகிரிக்கு இப்போ மூவருமே டிகிரிக்கு வைக்கிறீங்க.
டிகிரிக்கு ரெஜிஸ்டர் பண்ணி
அப்போ 4 ஹால் வைக்கிங்க, 5 ஹால் வைக்கிங்க, 6 ஹால் வைக்கிங்க, இப்போ 7 ஹால் வச்சிருக்கீங்க.
7ல
அதுக்கப்புறம் முதுமானி பட்டங்கள் போடுற ஐடியாக்கள் இல்லையா உங்கள்கிட்ட?
இன்னும் தொடர்ந்து படிச்சு கொண்டே போறது ஐடியா தான் எங்களுக்கு இருக்கு. இது ஒரு ஆரம்ப வழிகாட்டல் தான். என்விக்கு போயிருந்து இப்ப சாதாரணமா வந்து யூனிவர்சிட்டிக்கு போகாம நிறைய பிள்ளைகள் என்ன செய்யறேன்னு தெரியாம இருப்பாங்க வீட்டுல. அவங்க எல்லாம் என்ன வழி எப்படி செய்யற என்று ஒன்றுமே அறியாம இருக்கக்குள்ள எங்களை தொழில்நுட்ப கல்லூரிக்கு நீங்க விண்ணப்பித்து என்விக்கு 4 மூலம் உள்நுழைந்து 5, 6, 7 வரைக்கும் போய் நீங்க ஒரு பட்டதாரியாகலாம்ன்றத அனைவருக்கும் நாங்க கூறுவதோடு அனைத்து மாணவர்களும் எங்களது தொழில்நுட்ப கல்வியினூடாக சிறந்த கல்வியை அடைந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு வேண்டுகோளையும் விடுக்கின்றேன்.
நீங்கள் வந்து வீரம்பிள்ளை நிலம் படுவாங்கரை பிரதேசம் என்று சொல்லுவாங்க. அந்த வீரம்பிள்ளை நிலம் படுவாங்கரை பிரதேசத்திலிருந்து அந்த காலத்தில் வந்து சம்மாந்துறை டெக்னாலஜியில் நீங்கள் மிகவும், அதாவது நான் சில நேரத்தில் எனக்கு தெரியும், வந்து ஃபீல்டெல்லாம் செய்து போட்டு இரவு 7 மணிக்கு அங்கேருந்து பஸ்ஸுக்கு எல்லாம் காசு இருந்து போன வரலாறு எல்லாம் இருக்குது, எனக்கு நல்லா தெரியும்.
7 மணி
அந்த வகையில் பார்க்கக்குள்ள அன்று சம்மாந்துறையில் நான் கல்வி கற்றேன், இன்று நான் வந்து மட்டக்களப்பில் வருகை தரு விரிவுரையாளராக இருக்கிறேன். அன்றும் இன்றும் ஒப்பிட்டு பாருங்கள்.
அன்றைய நிலைமை விட இன்றைய இதில் ஒரு பெரிய இடத்தில் மதிப்பும் மரியாதையும் இருக்கிற நிலைமையை வந்து தொழில்நுட்ப கல்லூரி தான் எனக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தது. இந்த வாய்ப்புகளை பெற்று மாணவர்களும் இப்படியான ஒரு வருகை தரும் விரிவுரையாளர்களாகவோ நிறைய அரசாங்க வேலைகளுக்கோ நீங்கள் உங்களுடைய தகுதியை ஏற்படுத்திக் கொள்வதற்கு எங்களோட தொழில்நுட்ப கல்லூரி ஒரு முன்னுதாரணமாகவும் வழிகாட்டியாகவும் அமைகின்றது என்பதை கூறி நிறைய மாணவர்கள் இப்ப நாங்க 30ஆம் தேதி வரைக்கும் க்ளோசிங் டேட் இருக்குது. அதுக்கு முதல் அனைத்து மாணவர்களும் உங்களுக்கான விண்ணப்பங்களை தொழில்நுட்ப கல்லூரியில் பெற்று உங்களுக்கான அனுமதியை பெற்று எங்களுடைய கற்கை நெறியில் வந்து இணைந்து கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்கிறேன்.
அவர் பார்க்கக்குள்ள நாங்கள் வந்து அன்று சம்மாந்துறையில் மாணவர்களாக இருந்தோம், இன்று வந்து வருகைதாளர் திருவிழாளர்களாக இருக்கிறோம் என்று சொல்கிறாங்க.
இன்று
அதே மாதிரி கல்வி என்கின்றது பணம் பலம் பதவியும் மூன்று நிலையற்ற சொத்து, கல்வி தான் வந்து என்று மாறாத நிலையான சொத்து என்ற வகையில் உங்களுடைய இந்த பயணம் வெற்றியளிக்கும் என்று வார்த்தைகளை தெரிவித்தவனாக நாங்களும் சலித்தவர்கள் அல்ல. நாங்களும் இந்த சம்மாந்துறை இந்த மட்டக்களப்பு தொழில்நுட்ப கல்லூரியில் மாணவர்களாக இருக்கிறோம், எங்களாலும் கதைக்க முடியும் என்று இங்கே பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அப்படி பார்க்கக்குள்ள இப்போ இவட்ட பாப்பம் வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க வெளியில் உள்ள மாணவர்களுக்கு?
ஓஎல்ல வந்து மேத்ஸில் ஃபெயில் பண்ணாலும் இங்கே வந்து அக்ரிகல்ச்சர் ஃபீல்டினூடாக வந்து நாங்கள் டிகிரி வரைக்கும் போகலாம். இப்போ ஏதாவது இப்போ ஓஎல்ல மேத்ஸில் ஃபெயில், இங்கிலீஷில் ஃபெயில் அப்படி என்றாலும் நம்ம வீட்டில் ஒடுங்கி இருக்கணுமெண்டு இல்லை. கேர்ள்ஸை பொறுத்தவரையில் வந்து கேர்ள்ஸுக்கு வந்து ஜாப் தான் முக்கியம். ஸோ நாங்கள் மேத்ஸில் ஃபெயில், இங்கிலீஷில் ஃபெயிலுன்னு ஃபீல் பண்ணாமல் நாங்கள் இங்கே வந்து NVQ 4 level agriculture கோர்ஸை முடித்து HNDயை முடித்து அப்படியே டிகிரி முடித்து நாங்கள் கவர்மெண்ட் ஜாப்பை வந்து எடுக்கலாம்.
எடுக்கலாம். இப்போ நீங்கள் வந்து ஆரம்பத்தில் ஏ லெவல் படிக்கிறீங்க. ஏ லெவலில் என்ன நீங்கள் ஆர்ட்ஸாக படிக்க, ஆர்ட்ஸ் படிக்க நீங்கள் இப்போ வந்து இப்போ நீங்கள் ஒரு அளவுக்கு வந்துட்டீங்க. அடுத்து உங்களோட எதிர்பார்ப்பு என்ன?
அடுத்தது வந்து NVQ 5 HND in agriculture production டெக்னாலஜியில் வந்து சம்மாந்துறை டெக்னிக்கல் காலேஜில் வந்து படிக்கிறது தான் என்னோட அடுத்த எய்ம்.
சம்மந்துறை போகிறீங்க 5 1 6 செய்கிறதுக்கு எப்போ
இந்த OJT முடிஞ்ச அப்புறம் நெக்ஸ்ட்.
படிக்கணும்? இப்போ இங்கே டிப்ளோமா வருமானு சொன்னால்
ஓ, இங்கே வந்து அங்கே இருந்தால் அங்கே படிக்க, இங்கே இருந்தால் இங்கே ஈஸியாக.
இங்கே டிப்ளமா இருக்குது, இங்கே டிப்ளமா கட்டாயம் வரும். சரியோ, இங்கே கட்டாயம் டிப்ளமா வரும். அப்போ டிப்ளமா தான் நீங்கள் செய்வீங்க. அப்போ இங்கே வந்து செய்வீங்க. இங்கே வந்து எல்லா வளங்களும் இருக்குதா, எல்லாமே இருக்குது. உங்களுக்குரிய அந்த பாடநெறிகளை நடத்தி வைக்கிறதுக்கு அதிபர் ஒத்துழைப்பு எப்படி இருக்குது?
சார் வந்து ரொம்ப நல்லா எங்களுக்கு வந்து எப்பயுமே என்கரேஜ் பண்ணுறாரு. எங்களை எப்பயுமே சப்போர்ட் பண்ணுற ஒரு நல்ல ஒரு சார் கிடைச்சதுக்கு நாங்கள் ரொம்ப பிளெஸ்ஸாக ஃபீல் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்கு.
நம்ம சோமசூரியன் சார் உங்களுக்கு மிகவும் உங்களோட பாடநெறிகளை கொண்டு செல்றதுக்கு
அவங்களோட கோர்ஸுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டாக என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கிற வந்து எங்களுக்கு ரொம்ப பிளெஸ் இந்த சார் கிடைச்சது.
இந்த பாடநெறிய பயில நீங்கள் உள்ளுக்கு வந்ததுக்கு பிறகு இப்போ உங்களோட அறிவு திறன் எவ்வாறு வளர்ந்துருக்குது?
நர்சரி பெட் போடுறது எங்களுக்கு தெரிஞ்சு, நர்சரி பெட் நாற்று மேடை வந்து போடுறது தெரிஞ்சது.
நாட்டு மேடை
அதே மாதிரி வந்து அக்ரிகல்ச்சரில் வந்து இவ்வளவு இருக்குதா சொல்லி பேசிக் திங் வந்து எங்களுக்கு இது மூலமாக நாங்கள் தெரிஞ்சுக்கொண்டோம். விவசாயத்தினுடைய அடிப்படை அறிவு.
அப்போ அதில் பெற்றுக்கொண்டீங்க. ரைட். அப்போ உங்களுக்கு இனி வந்து ஓஜெட் ட்ரைனிங் பிறகு டிப்ளமா சேர்ப்புறீங்க. அப்போ இப்போ அடுத்து நீங்கள் எந்த ஊருன்னு சொன்னீங்க? ஊர் மாமாங்கத்தை சேர்ந்த உங்களோட பேர் என்ன?
மாமாங்க தனுஜா.
தனுஜா. மாமாங்கம் தனுஜா சொல்லியிருக்கிறவ. அடுத்தது வந்து 680 அந்த வகுப்புக்குரிய கோஆர்டினேட்டர் பிளான்ட் நர்சரியா ஃபீல்டா?
ஜவுஸ்டிகா.
London nursery.
Plant நர்சரிக்குரிய கோஆர்டினேட்டர் பேர் என்ன?
ஜதுஷ்டிகா.
யதிஷ்கா. வெளியில் உள்ள மாணவர்களை நாங்கள் உள்ளிருக்கணும், இந்த விவசாயத்துறைக்கு உள்ளிருக்கணும். எங்களுடைய மட்டக்களப்பு மஞ்சந்தருவா தொழில்நுட்ப கல்லூரியினுடைய அகல கதவுகள் அகல திறந்திருக்குது விவசாயத்துறைக்காக. என்ன சொல்ல போறீங்க மாணவர்களுக்கு?
இது வந்து நீங்கள் ஏஎல் படிக்கலாட்டியும் ஓஎல் படித்து முடித்தாலும் பரவாயில்ல, இங்கே வந்து நீங்கள் கோர்ஸ் செய்யலாம். ஏஎல் படிக்கிற தகுதி, ஏஎல்ல நீங்கள் இப்போ ரிசல்ட் ஷீட் எடுத்து வைக்கிற மாதிரி தான் இங்கே நீங்கள் என்விக்யூ லெவல் 4 எடுத்து வச்சிங்கன்னா அதுக்கு இது ஈக்குவலாக இருக்கும். நீங்கள் அதை படிச்சீங்கன்னா அது பிறகு 6 7 எல்லாம் போய் படிக்கலாம். இங்கேயும் இங்கே அந்த ஒடிட்டாக்கள் வந்து டைம் சொன்னவங்க இங்கே நாங்கள் எடுத்து தருவோம் ட்ரைனிங் அது இல்லைன்னு சொன்னவங்க. அதனால இங்கே நீங்கள் படிக்கலாம். படித்தா உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்யூச்சர் உண்டு, உருவாகும். வேலையை இப்போ நம்ம படிக்கிறதே ஒரு வேலை ஒன்று எடுக்கிறதுக்கு தான். அந்த வேலையை நம்ம எப்படி இலவா எடுக்கணும்னு தான் பார்க்கணும். அதுக்காக இந்த டிப்ளோமா வந்து நீங்கள் செஞ்சு முடிச்சிங்கன்னா உங்களுக்கு குறுகிய காலத்திலேயே இப்போ யூனிவர்சிட்டி போயிட்டு வராக்களையும் நீங்கள் டக்குன்னு வேலை எடுக்கலாம். அதில் இதில் அதால ஒரு நன்மை ஒன்று உங்களுக்கு இதில் கிடைக்கும். அதனால வேஸ்ட்டாக வீட்டில் டைம் போக்காட்டாமல் இங்கே வந்து நீங்கள் படிங்க.
அப்போ உங்களோட அதிபர் உங்களுக்கு எப்படி உதவி செய்கிறார் இந்த பாடநெறி?
ஓ சார் வந்து வருவார், வந்து எங்களுக்கு வந்து இப்படி செய்யுங்க மகள், அது செய்யுங்க, மரம் நாட்டுங்க அப்படின்னு நல்லா சொல்லி தருவார். எல்லாம் நல்லா வந்து பார்ப்பார், அடிக்கடி வந்து பார்ப்பார் எங்களை. நாங்கள் எப்பயாவது சாரை போய் டிரெக்டாக கதைக்கலாம் சாரோட. நல்லா நல்லா பேசி நல்லா சொல்லுவார் சொல்லுவார் சார். நல்ல சார், நல்லா.
அவரையா வளர்ச்சினா வந்து அதாவது ஆரியம்பதி என்ன பேர்?
ஆமாம், ஜதுஷ்டிகா.
ஜதிஷ்டி. எல்லாம் அழகாக சொல்லிவிட்டு கடைசியில் சொன்னார், அப்படி அதிபர் ரெண்டு கேட்ட இடத்த மகள் மகள் என்று சொல்லி எல்லா அட்வைஸும் தருவார். எந்த நேரமும் நாங்கள் போய் சந்திச்சு எதுவும் அவரோட கதைச்சு கொள்ளலாம் என்ற விஷயம். இந்த வேர்டை பெறுறது கடும் கஷ்டம். இந்த வேர்ட் வந்து உடனடியாக வராது, அது நெஞ்சத்திலிருந்து ஆழமாக வரணும். அதுக்கு சோமசூரியன் தான் அது சரியாக இருக்கும். அப்போ அடுத்த ஆள் கேட்டு பார்ப்போம். உங்களோட பேர்?
ரினோசினி. ரினோசினி.
வினோசினி. எங்கேருந்து வாரீங்க?
கிரானுக்குள்ள.
கிரான்லேருந்து வந்து படிக்கிறீங்க. அவே பெரிய ஒரு அதிக காலையில் எத்தனை மணிக்கு வலிக்கிட்டு வருவீங்க அங்கேருந்து?
7 மணி. 7 மணி.
7 மணிக்கு வலிக்கிட்டு வருவீங்க. 7 மணிக்கு வலிக்கிட்டு வந்து இப்போ வீட்டை இங்கேருந்து போகிற
5:30 ஆகுது.
5:30 ஆகும் போய் சேருவீங்க. அப்போ உங்களுக்கு இப்போ நீங்கள் மாணவர்கள், உங்களோட பிரதேசத்தில் உள்ள மாணவர்கள் இங்கே வந்து நாங்கள் சொல்லணும், இங்கே இப்படியான ஒரு பாடநெறி நடக்குது, இந்த பாடநெறிய நன்மை இதுதான், எதிர்கால நன்மை இதுதான், எதிர்கால வளர்ச்சி இதுதான் என்று நாங்கள் சொல்லணும். இப்போ என்ன சொல்ல போகிறீங்க மாணவர்களுக்கு?
ஏனண்டா ஓஎல் ஃபெயில் பண்ணிட்டு வீட்டை முடங்கி கிடக்காம, இல்லைண்டா வேற வேலையை கூலி வேலையை தேடி போகாம நம்ம இங்கே வந்து என்விக்யூ லெவல் 4 செஞ்சால் ஏஎல் படித்ததுக்கு சமமாக இருக்கும். அதால் இப்படி வெளியிடத்த வேலைக்கு போய்
டைமை வேஸ்ட் பண்ணாமல் படித்து ஒரு அரசாங்க வேலைக்கு போகக்கூடியதாக இருக்குது இந்த டெக்னிக்கல் காலேஜ். அதால் எல்லாரும் இந்த டெக்னிக்கல் காலேஜுக்கு வந்து கல்வி கற்று நல்ல பயனை பெறணும் என்று சொல்கிறேன்.
அதிபர் எப்படி ஒத்துழைக்க?
அதிபர் வந்து ஒவ்வொரு நாளும் மார்னிங் வந்து பார்ப்பார். எங்களை பார்த்து சொல்லுவார், நீங்கள் எப்படி செஞ்சால் இப்படி நீங்கள் முன்னேறலாம், இந்த டெக்னிக்கல் இந்த விவசாயம் படித்தா இப்படி முன்னேறலாம் வந்து ஒவ்வொரு நாளும் ஆலோசனை வழங்குவார். ஆலோசனை வழங்கி எங்களை உற்சாகப்படுத்துறது அவர் தான்.
ஓ, அப்படித்தான் படி அந்த பாடநெறியை கொண்டு சொல்றதுல கடும் ஆர்வமுள்ளவராக இருக்கிறார். வந்து நீங்கள் மூணு பேரும் கொஞ்சம் முன்னுக்கு வாங்க. இப்போ நான் திரும்ப உங்கள்கிட்ட கேட்குறேன் என்னன்னு சொன்னால், ஒரு வேர்ட்டில் சோமசூரியம் அதிபர் என்றால் யார்? ஒரு வேர்டில் சொல்லுங்க.
கடவுள்.
ஒரு வேர்டில் சொல்லுங்க, எப்படி சொல்லலாம் அதிபர் அவர்களை நாங்கள் எப்படி சொல்லலாம் ஒரு வேர்டில்? நீங்கள் சொல்லுங்க.
வீட்டில் எப்படி அப்பா அம்மா எங்களுக்கு பாதுகாப்பு தராங்களோ அது மாதிரி காலேஜில் சார் எங்களுக்கு பாதுகாப்பு தராரு.
வீட்டில் அப்பா அம்மா எப்படி பாதுகாப்பு தராங்களோ அதே அளவு காலேஜில் பாதுகாப்பு தராங்க. நீங்கள் என்ன சொல்ல போறீங்க?
காலேஜில் அதே பாதுகாப்பு, வீட்டை எப்படி ஃபீல் பண்ணுறோமோ அதே ஃபீல் டெக்னிக்கல் காலேஜுக்கு வந்தால் இருக்கு.
டெக்னிக்கல் காலேஜில் அதிபர் சோமசூரியத்தால் செய்கிறீங்க. நீங்கள்
He is very supporting to
is very supporting to everyone என்று சொல்கிறாங்க. பார்த்தீங்களா, இது வந்து சாதாரணமாக எல்லாருக்கும் வராது, எல்லாருக்கும் சொல்ல மாட்டாங்க. இப்போ நான் போனால் கூட எனக்கு பின்னால் ஏசி இல்லாமல் இல்லை. ஆனால் அதிபர் சோமசூரியத்துக்கு அழகான வார்டுகளை யூஸ் பண்ணுறீங்க. அந்த வகையில் அதிகளவான மாணவர்கள், அதாவது plant and nursery development assistant, field assistant agriculture என்கின்ற இரண்டு பாடநெறிகளில் கிட்டத்தட்ட 60 மாணவர்கள் கல்வி ஏற்றுக் கொண்டிருக்கிறாங்க. பல பேட்சுகள் பாஸ் அவுட் ஆகிருக்குது. இப்போ புது பேட்ச் 2 பேட்ச் இங்கே வரப்போகுது. அந்த வகையில் அதிபர் சோமசூரியம் அவர்கள், அதே போன்று வருகை தரும் விரிவுரையாளர்களான சதினிசா, அடுத்தது வந்து கம்சலா, அடுத்தது ஜே ஆகியோர் இருந்திருக்கிறாங்க. சில மாணவர்களின் கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க. என்னுடைய அதிபர் இருக்கிறாங்க. நாங்கள் சற்று இன்னொரு சிறு நிமிடம் நாங்கள் அந்த இதை பார்த்துட்டு வருவோம். என்னென்னு சொன்னால் அவங்களோட பாவ பார்ப்போம்.
ஆமீன்.